இங்கே முட்டாள் ரசிகர்கள் இங்கே இருக்கிறான். வந்து பூட்டின கதவு முன்னாடி போய் கதறி கத்தி அழுது உருண்டு பிறல்ற முட்டாள்தனமான ரசிகர்கள் இங்கே இருக்கிறான். இவன் எல்லாருமே வந்து திரையில் போய் எதையோ தேடுறான். எதையோ தேடினாலும் பரவாயில்ல, அது சரி பார்த்துட்டு போகிறான் வயசுன்னு வச்சுங்க. இவன் முதல்வரையும் திரையில் தேடுறான். அதுதான் எங்கள் பிரச்சனை. அதால தான் இந்த மாதிரி ஆட்களுக்கு நாம் நேரடியாக வந்தோம்னா சிஎம் ஆயிடலாம். எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியாதுல்ல. எப்படி எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியும்? அதற்கான அந்த குணம் இருக்கணும்ல இவங்களுக்கு. நான் தான் சொல்கிறேனே, இவங்க எல்லாரையும் ஏதோ கவர் பண்ணிடலாம். ஒரு சினிமா மோகம்ங்கிறது எவ்வளோ நாளைக்கு இருக்குங்க? இப்போ ரசிகர்கள் வருவாங்க போவாங்க. இவ விஜயால் யாரும் ரசிகர்களுங்க ஜெயிக்கலுங்க. ஜெயிச்சவெல்லாம் போய் விஜய்கிட்ட நின்னான். மெம்பராக உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சவங்க எல்லாரும் விஜய்கிட்ட போய் நின்னாங்க. விஜய்க்கும் அந்த வெற்றிக்கும் மேலே சம்மந்தம் இருக்கா? அந்தந்த லோக்கலில் இருக்கிறவங்க ஜெயிச்சு இவர்கிட்ட போய் நிற்கிறாங்க. அதால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏங்க, இப்போ இந்த ஒரு காமெடி ஸ்டாண்டிங் காமெடி நடிகர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவர் எல்லாருக்கும் கொடுக்கலாம் நம்ம. இப்போ இன்னைக்கு கூட ஏதாவது ஒரு மூலையில் ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுன்னு இருப்பார். அவர் செஞ்ச தொகைக்கு விஜய் செய்த அந்த ஒட்டுமொத்த தொகையை கணக்கு பண்ணால் ஒரு க கால்வாசி பணம் வருமானம் கூட இல்லை. அவர் என்னைக்காவது நான் வந்து முதல்வராக போகிறேன் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்கிறாரா? செய்யணும்னு மனசு இருந்தால் அது பானு செஞ்சுக்கினே இருப்பாங்க. இப்போ இவர்களை விட நன்மை செய்கிற பல பேர் இருப்பாங்க. நமக்கு தெரியாமல் கூட வெளிச்சத்துக்கு, ஊடக வெளிச்சத்துக்கு வராமலோ இல்லை வெளி உலக வெளிச்சத்துக்கு வராமலோ தன்னுடைய மனசாட்சிப்படி செய்கிறவங்களாம் இருக்கான். ஏங்க, சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஐநூறு பேருக்கு ஒரு இரநூறு பேருக்கு சாப்பாடு போடுற தனி நபர்லாம் எவ்வளோ பேர் இருக்கான்? ஆ, ஒரே ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி நீ உங்கள் வாசலில் வச்சுருப்பியா? அப்போது அதை எப்படி நம்ம விஜய் விஜய் வந்து அப்படியே ப்ளஸ் டூ படிக்கிற பசங்களுக்கு செலவு பண்ணிட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு, நல்ல விஷயம் வாழ்த்துறோம். இப்போ என்ன அதுக்கு உடனே இவர் தான் வந்து அப்படியே தமிழ்நாட்டை நிமித்த போகிறாரா? அதால் இந்த இதாவது மக்கள்கள் மடையறலாக இருக்கிற வரை இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நம்ம தலையில் மிளகாய் அரைக்கலாம்னு தான் பார்ப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்ன மாதிரி அயோக்கியர்கள் கூட வரலாம். ஆனால் நீங்கள் இதுவரை வருவதற்கு முன்னால் உங்களை ஸ்டாண்ட் என்ன, நீங்கள் எல்லாரும்பா நீங்கள் எத்தனை நோய் வந்தாலும் உடம்புல வச்சுருங்க, நான் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டாக்டர் வருவேன், அன்றைக்கி ஒரே ஊசியில் எல்லா நோயும் தீர்த்துருவன்றது எப்படி பைத்தியகாரத்தனம் இல்லை? அப்போது இப்போ நேற்று நடந்த இஷ்யூக்கு என்ன, இதை இன்றைக்கி நடக்கிற இஷ்யூக்கு என்ன? இப்போ ரெண்டா நான் வந்து எல்லாத்தையும் போ குழுக்கள்லாம் போட்டு நான் வந்து கட்சி ஃபார்ம் பண்ண பிறகு தான் நான் ஒரு நல்லதே செய்வேன் சொல்லுவேன் அப்படின்னு எப்படி வர முடியும்? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கருப்பு பணத்தை வைத்து இருக்கிறவங்க மத்திய அரசையோ மாநில அரசையோ எதிர்த்து ஒரு மூச்சு காட்ட மாட்டாங்க. ஒரு தடவை மூச்சு காட்டினா கதை மூச்சை முடிச்சிருவாங்க. அதால் இவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவ எலிச்ச வாயின்னு நினச்சின்னுக்கிறான்.
இல்ல, தமிழ்நாட்டு மக்கள் ஒரு புதிய மாற்றத்தை விரும்புறாங்க.
பார்ப்போம்,
அதனாலதான் இந்த புதிய அரசியல் வரக்கூடிய நடிகர்களை வந்து அவங்க வரவேற்கிறாங்க அப்படின்றாங்க.
மாற்றத்துக்கான மனிதனா நீ சொல்லுங்க? மாற்றத்துக்கான மனிதன் விஜய். அவர் பல விஷயங்களை வந்து துணிஞ்சு சொல்லியிருக்காரு, செஞ்சிருக்காரு அப்படின்னா பரவாயில்லைங்க. சும்மா இங்கே ஒரு பைக் ஓட்டினா கூட அதை வந்து ஒரு கட்டை வண்டியில் கட்டிட்டு சும்மா ஓடாத பைக்கில் இப்படி உட்காந்து உட்காந்து சாயறவங்க இவங்கெல்லாம். நிழல் வேறு நிஜம் வேறு. அதால் நம்ம வர்றதுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லை, வர்றதுக்கு முன்னாடி ஒரு லட்சணம் தெரியுது, வந்த பிறகு இதை விட கேவலப்பட்டு போக போகிறாரு.